வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுருக்கிறீங்க, பட் கொஞ்சம் லேட் ரிப்ளை தான் கொடுத்துட்ருக்கிறேன். எங்கள் வாரத்துக்கு 4-5 நாளைக்கும் வந்து போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் போட்டுடுறேன். சாட்டர்டே வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் போடுறேன். சண்டே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட் போடுறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் எடுத்தால் தான் ஏதோ ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை இன்னொரு வீடியோ எக்ஸ்ட்ரா போட முடியும்னு நினைக்கிறேன். பட் டைம் வந்து ரொம்ப டைட் ஷெடியூலில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெஸ்ட் வேணும்ல, அதுக்காக. ஓகே, இப்போ சம் கொஷினுக்குலாம் வந்து ஆன்சர் பண்ணுறேன். கூடி சீக்கிரம் நான் லைவில் வந்து ஒரு 100 கொஷினுக்கு வந்து ஆன்சர் சொல்லிட்டு போயிடலான்ட்டு ஒரு திங்க் பண்ணிட்டு இருக்கிறேன். லைவில் வந்து பிரச்சனை இல்லை பாருங்க, பார்க்கலாம். அதுக்கு ஏதாவது சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கொஷின் அண்ட் ஆன்சருக்கு டைரெக்டாக போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து ஜஸ்வந்த் குணசேகரன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. அதாவது ராணிப்பேட்டை வாலாஜாப்பேட்டையிலேருந்து. ஓலா 12,000 ஷேர்ஸ் 114 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறேன் சார், விலை ஏறுமா சார் கேட்டுக்கிறாரு. வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. என்ன போய் சொல்கிறது ஓலாவை பற்றி? எவ்ரி குவார்டர் வந்து லாஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. பட் நானே ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன், பட் அந்த இது வந்து எக்ஸிட் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஓலா வந்து நான் லாஸ் புக் பண்ண சொல்லிட்டேன். ஓகேங்களா, அதான் கண்டினியூவாக வந்து லாஸே கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட் பண்ணிட்டு வேறு ஏதாவது ஸ்டாக்கில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Okay, next question. என் பெயர் முருகன், திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது தவறாக நினைக்காதீங்க, நான் கேட்குற கேள்வி பார்த்து அப்படின்னு சொல்கிறாரு. மாதம் மாதம் எனக்கு 50,000 ரூபாய் தூங்கி கொண்டிருந்தாலும் சம்பாதிக்கப்படுமான வாய்ப்பை ஏற்படுத்த நான் பங்குச்சந்தையில் மொத்தமாக எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் கேட்டுக்கிறாரு. இது என்ன தவறான கொஷின்? இது சூப்பரான கொஷின். ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும், அதில் இவருக்கு ஒரு ட்ரீம். நான் தூங்கிட்டு இருந்தாலும் 50,000 சம்பாதிக்கணும் அப்படிங்கிறாரு. என்னுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, நான் போட்டிருப்பேன். நாம் தூங்கும்போது நாம் சம்பாதிக்க வேணும் அப்படின்னா நாம் வந்து ஒரு கட்டம் வரையும் பணத்துக்காக நாம் வந்து வேலை செய்யணும். ஒரு கட்டத்துக்கு மேலே பணம் நமக்காக வேலை செய்யணும். அப்படி தான் நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்கிற காசை வந்து நாம் வந்து எஸ்பி அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுக்கிட்டு இருந்தாலோ இல்லை வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாலோ அதனுடைய குரோத் இருக்காது. அது வந்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது gold, mutual fund, equity, FD, bonds, post office. So இந்த மாதிரியான இதில் எல்லாமே வந்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். அப்போ தான் வந்து நாம் தூங்கிட்டு இருக்கும் போதும் நம்மளுடைய பணம் நமக்காக வேலை செய்யும். ஓகேங்களா? அதனால் அப்படி தான் பண்ணணும். இவர் வந்து மாதம் 50,000 ரூபா நான் தூங்கி கொண்டு தான் சம்பாதிக்கணும் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 50,000 ரூபா மந்த்லி ஒன்ஸ் வேணும் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணலாம், ஈக்விட்டியில் பண்ணலாம், எஃப்டியில் பண்ணலாம். பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஆஃப்டர் 5 to 6 years கழித்து உங்களுக்கு வந்து 50,000 நீங்கள் வந்து விட்ரா பண்ணலாம் எவ்ரி மந்த்து. ஓகேங்களா? சப்போஸ் இல்லைங்க எனக்கு இன்றைக்கே இந்த மாதமே எனக்கு 50,000 ரூபா எனக்கு வேணும் மாதம் மாதம் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா மினிமம் 80 லேக்ஸ்லேருந்து 1 crore இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து Market டில் போட தேவையில்ல, மியூச்சுவல் ஃபண்ட்லையும் போட தேவையில்ல. Market படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நீங்கள் போட்ட அமௌண்ட்டு குறைஞ்சி போயிடும். அதனால் இதை கொண்டுட்டு போயிட்டு 80 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பேங்க்கில் நீங்கள் வந்து எஃப்டியாக போடலாம். போஸ்ட் ஆஃபீஸில் போட்டோம்னா அங்கேயும் வந்து லாக்இன் பீரியட் கொடுத்துருவாங்க. பட் அங்கே வந்து 7.5% இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் வந்து பேங்க்கு போகிறீங்க அப்படின்னா 6% to 7% interest கொடுப்பாங்க எஃப்டிக்கு. அப்படிங்கும்போது ஒரு கோடி ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் 50,000 வந்து 60,000 வரைக்குமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்கேஸ் சீனியர் சிட்டிசன் அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் வந்து பர்சன்டேஜ், அது இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தயாராக இருந்தால் 50,000 ரூபா ரெடியாக இருக்குது இந்த மாதத்துலேருந்து. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் NSE வாங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு. இப்போ வேண்டாம். ஆக்சுவலாக 1.5 month before என்னுடைய வீடியோ கூட சொல்லியிருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்டிருந்தாங்க ஷேர்ஸு NSE வேணும் அப்படின்னு. நான் வந்து ஒரு புரோக்கர்கிட்ட மூலமாக வந்து பேசி அவங்களுக்கு வந்து ஒரு 125 ஷேர்ஸ், 250 ஷேர்ஸ் அப்படின்னு லாட்டு ஒரு 4 பேர்த்துக்கு நான் வாங்கி கொடுத்தேன். நான் வாங்கி கொடுத்த ரேட் வந்து 1550லேருந்து 1600க்குள்ளே வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் ஆகிடுச்சு. 2450, 2500 வந்துச்சு. பட் இப்போ வந்து இந்த ஹெச்டிபி ஃபினான்ஸ் வந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1100 இருந்துச்சு. பட் இஷ்யூ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணது 740 ருபீஸு. ஸோ இது வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக வந்ததுனால நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு வந்து ரேட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. 2400 ரூபாயிலிருந்து இப்போ 2200 300 ரூபா இருக்குது. பட் அவங்கள வந்து நான் செல் பண்ண சொல்லிட்டேன். அது ப்ராசஸ் லாஸ்ட் வீக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி அது வந்து T+5 அப்படிங்கிறனால 5 டேஸ் கழிச்சு தான் செக்கு இல்லைனா அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுப்பாங்க அன்லிஸ்டட் ஷேர்ஸுங்கனால. ஸோ அவங்களுக்கு வந்து 2250 ருபீஸில் வந்து லாக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 700 ருபீஸ் வந்து ப்ராஃபிட் அவங்க வந்து புக் பண்ணிட்டாங்க. NSE ஷேர்ஸ் வந்து இப்போ வந்து வாங்க வேணாம். ஒரு வேளை 1700 அந்த ரேஞ்சு வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து பை பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து ஐபிஓவில் ஃபேஸ் வேல்யூ 10 இருந்தால் குட் Stocks ஆ லாங் டேர்முக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அப்படி கிடையாது. அதாவது 10 ரூபா ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஸ்டாக் வந்து 50 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 1 ரூபாயில இருக்கிற ஸ்டாக் வந்து 2000 ரூபாய்க்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. ஒரு கம்பெனி வந்து இஷ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ருபீஸ் அப்படின்னு தான் வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ வந்து குறையும். அதாவது ஒரு ஷேருக்கு நாங்கள் வந்து 5 Share கொடுக்குறோம் அப்படின்னா 2 ரூபா ஷேராக மாறிடும். ஒரு ஷேருக்கு நாங்கள் 10 Share கொடுக்குறோம் அப்படின்னா 1 ரூபா ஷேராக மாறிடும். ஸோ ஒரு ஒரு லெவல் வரையும் அவங்க வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வருவாங்க. அதாவது ஃபேஸ் வேல்யூ வந்து ஸ்ப்ளிட் ஆகிடும். ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாய்க்கு வந்ததுக்கப்புறம் 1 ரூபாய்க்கு கீழே கொண்டு வர மாட்டாங்க. ஃபேஸ் வேல்யூ 50 பைசா 4 அப்படிலாம் கொண்டு வர மாட்டாங்க. 1 ரூபா தான் மினிமம். அதுக்கு அடுத்து தான் வந்து போனஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதனால வந்து 10 ரூபாய் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஸ்டாக் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? சசி மாசி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. அதாவது சசிகுமார் வேலூர்லேருந்து. இண்டெக்ஸ் ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் இந்த மந்த் கிரியேட் பண்ணுறேன், அந்த பொசிஷன் லாஸில் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் நான் ரோல் ஓவர் பண்ணும்போது அந்த லாஸ் வருமா வராதா அப்படின்னு கேட்டுக்கிறார். பொசிஷன் எப்படி நம்ம ரோல் ஓவர் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறார். அதாவது சிம்பிள் கொஷின் ஆன்சர் தான் அதுக்கு. அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து இந்த மாதம் 25,000 Nifty வாங்கிட்டீங்க, 24,900 Nifty வந்து க்ளோஸ் ஆகுது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, 24,900 வரும்போது என்ன பண்ணுவாங்க, எம்டிஎம் லாஸுக்கு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. 7,500 அவங்க அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகிடும். 24,900 நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க. அடுத்த சீரீஸ் வந்து 25,900 நீங்கள் வந்து வாங்குறீங்க. அப்படிங்கும்போது 25,000 தான் காஸ்ட்டு. நீங்கள் தான் இங்கே 7,500 லாஸ் வந்து புக் பண்ணிட்டு எம்டிஎம் பே பண்ணிட்டீங்கல்ல. ஸோ 25,000 தான் உங்களுக்கு வந்து காஸ்ட்டு. பட் 25,000 போகும்போது உங்களுடைய பொசிஷன் வந்து 7,500 ப்ராஃபிட் காட்டும். பட் அது கிடையாது. நீங்கள் 7,500 லாஸ் பண்ணுறது இங்கே ப்ராஃபிட் காட்டுது, அவ்வளோதான். ஸோ 25,000 தான் உங்களுடைய காஸ்ட். அதுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் வந்து ராகுல் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது, சேலத்துலேருந்து கேட்டுக்கிறாரு. I have spend every year 1 lakh for my child education for next 12 year, which is the best way, whether bank RD or mutual fund அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா சம் ஃபண்ட் வந்து சஜஷன் கேட்குறாரு. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெட்டர் ஐடியா கேட்டுக்கிறாரு. உங்களுடைய சைல்டுடைய எஜுகேஷனுக்கு நெக்ஸ்ட் 12 இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா லாங் டேர்ம் வந்துடுது. லாங் டேர்ம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து mid cap, small cap, large mid cap இந்த மாதிரி ஃபண்டில் வந்து நீங்கள் வந்து எஸ்ஐபி ஆகவோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து பல்காக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா எஸ்டிபி, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஆவரேஜ் கிடைக்கும். ஸோ இது வந்து 12 இயர்ஸுங்கும் போது நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டு பெட்டராக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ரவிக்குமார் புதுக்கோட்டையிலேருந்து கேட்டுக்கிறாரு. ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் பண்ணவங்க உங்களுக்கு தெரியுமா? Consistent means at least 1 year அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அப்படி யாராவது இருக்கிறாங்களா சக்ஸஸ் ஆனவங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நான் போயிட்டு ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வந்து ஆப்ஷனில் ப்ராஃபிட் பண்ணிட்டீங்களா ப்ராஃபிட் பண்ணிட்டீங்களா நான் வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது. பட் என்னுடைய சர்க்கிள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு பார்க்கும்போது பர்டிகுலராக ஒரு 4-5 பேர் வந்து கண்டினியூவாக வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த 4-5 பேர்த்தில் 2 பேர் வந்து சேலத்தில் இருக்கிறாங்க, மீதி 2 பேர் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து கன்சிஸ்டண்டாக தான் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த 4 பேர் 4 பேர்த்தில் ஒருத்தர் ஆப்ஷன் பையர், மீதி 3 பேர் வந்து ஆப்ஷன் செல்லர். ஓகேங்களா? 3 பேர் வந்து நல்லா ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்ஷன் பையரும் வந்து ப்ராஃபிட் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அப்பப்போ நம்மக்கிட்ட வந்து Share பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் இது எல்லாமே டெக்னிக் வச்சு சம் ஸ்ட்ராட்டஜி வச்சு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் மற்றவங்களும் எப்படி பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. சரி நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் கேட்குது. நான் ட்ரேடிங் பண்ணுறதில்ல. நான் ட்ரேடிங் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ப்ராஃபிட் பண்ணணும்னா லாஸ் பண்ணணும்னா நான் ட்ரேடிங் பண்ணால் தான் தெரியும். ஓகேங்களா? நான் ட்ரேடிங் பண்ணுறதில்ல, ஏன்னா நான் வந்து SEBI யுடைய வளையத்தில் இருக்கிறேன். அதனால் வந்து நான் ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க, இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.